அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவள்ளல் பெருமானார் இயற்றிய அருட்பெரும் ஜோதி அகவலில் திருப்பள்ளியெழுச்சி 8வது பாடல். மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர், வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவர் எல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர், சூழ்ந்தனர், உலம்புறுகின்றனர். மதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர், ஆடினர், பரவி நிற்கின்றனர். இதம் பிடித்தனை ஆண்ட அருட்பெரும் ஜோதி என்னையேனே பள்ளி எழுந்தருள்வாயே, எழுந்தருள்வாயே.